அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். தென் மாவட்ட முட்டை வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக இன்று திருநெல்வேலியின் நாங்கள் ஒரு கலந்தாய்வு கூட்டம் போட்டிருக்கோம் திருநெல்வேலி மாவட்டத்துக்கு. இந்த கலந்தாய்வு கூட்டம் ஏன் அப்படின்னா, ஆனால் நாளுக்கு நாள் முட்டை விலை டெய்லி அஞ்சு அஞ்சு காசு விலை கூட்டிட்டு இருக்கு. இதை இதை அரசு தலையிட்டு இந்த விலை நிர்ணயத்துக்கு ஒரு தீர்வு கொடுக்கணும். முதல் பாயிண்ட். ஏன் இந்த விலையேற்றம்ன்றதையும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். இந்த மாசம் சத்துணவு டெண்டர் கொடுக்க போறாங்க. இந்த சத்துணவு டெண்டருக்காண்டி தான் இந்த விலையேற்றமே போயிட்டு இருக்கு. ஆனா போன மாசம் விலை அஞ்சு ரூபா, இந்த மாசம் இந்த மாசம் ஆறு ரூபா வந்துருச்சு. இன்னும் கடந்த அடுத்த வாரங்களுக்கு ஆறு ஐம்பது வரைக்கும் போயிடும். அப்ப சத்துணவு டெண்டர் ஒரு முட்டை ஆறு ரூபா ஐம்பது காசு போயிடும். இது ஓ வருடம் முன்னூத்தி எழுபத்தஞ்சு நாளுக்கு இதுதான் விலை. இது நாங்க வியாபாரிகள்லாம் ஒருங்கிணைச்சு இது துறை சார்ந்த அமைச்சரையும் நேரடியாக அரசு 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 அதிகாரிகள்கிட்ட நாங்க மனுவா கொடுக்க போறோம். இது முதல் விஷயம். இரண்டாவது, வியாபாரிகளுக்கு இந்த விலை நிர்ணயம் பெரிய சிக்கலா இருக்கு. இது அரசு தலையிட்டு விலை நிர்ணயத்துக்கு ஒரு நிலையான தீர்வு வேணும்னு தென் மாவட்ட முட்டை வியாபாரி சங்கத்தின் சார்பாக அரசாங்கத்திற்கு இதன் வழியாக நேரடியாக கோரிக்கை வைக்கிறோம். ரெண்டாவது, சங்கத்தின் சார்பாக எங்க வியாபாரிகளுக்கு ஏற்படும் நஷ்டத்தையும் நாங்க அரசு துறை சார்ந்த அதிகாரிகிட்டையும் பண்ணக்காரவங்கள்ட்டையும் அரசுகிட்டையும் நேரடியா தெரிவிக்க போறோம். அதுக்கு நாங்க அடுத்த செயல் திட்டமா தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து முட்டை வியாபாரிகளும் ஒருங்கிணைச்சிட்டு இருக்கோம். வரும் வாரங்களில நேரடியா துறை சார்ந்து அதிகாரிகிட்டையும் பணக்காரர்கிட்டையும் நடக்கிற விஷயங்கள் எல்லாம் நாங்க தெரிவிக்க போறோம். ரெண்டாவது, இந்த சத்துணவு டெண்டர் இந்த விலை உயர்வை பண்ணக்காரங்களும் சரி ட்ரேடர்ஸும் சரி நாமக்கல்ல நிறைய குளிர்சாதன பெட்டிகளை வச்சு முட்டையில பதுக்கிட்டு இருக்காங்க விலை உயர்வுக்கு. இதை அரசு அதிகாரிகள் துறை சார்ந்த அமைச்சர் நேரடியாக விசிட் பண்ணி இதை தடை செய்யணும். ரெண்டாவது, சத்துணவு டெண்டர் அரசு மக்களுடைய வரி பணம், இது ஒரு சார்ந்த பணக்காரன் மட்டும் போய் சேரப்போகுது. இதை தடை செய்யறதுக்கு வியாபாரிகள் தென் தென் மாவட்ட முட்டை வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக மக்களுக்கு துண்டு பிரச்சாரம் செய்ய போறோம்.